ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி, ஒரு பக்கம் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. தமிழ் புக்கு வந்து 6 to 10 முடிச்சிருக்கோம். அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேப் அசிஸ்டண்ட், ஓகேங்களா? ஏன்னா நம்ம முதல் முதல்ல வந்து இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நானும் லேப் அசிஸ்டண்ட்டாக தான் ஒர்க் பண்ணுறேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கான சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லேப் அசிஸ்டண்ட்டுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2-3 டைம் 6 to 10 science book நம்ம வந்து ஃபுல் ரிவிஷன் பண்ணி கொடுத்தோம். ஆனால் எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரவே இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ சில பேர் என்ன பண்ணுறீங்க, நோட்டிஃபிகேஷன் வருமா சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டினியூ கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு டெலகிராமில் தனியாக மெசேஜ் போட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தாங்க இது. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம் ஒரு ஒரு எக்ஸாமுக்கும். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம தனி பிளேலிஸ்ட்டும் வச்சுட்ருக்கோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி தமிழ் டெஸ்ட் போகிறது தனி பிஎஸ், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போகிற தனி பிளேலிஸ்ட் வச்சுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க இங்கே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குனர் செயல்முறைகள் நாக்கா எண், அதாவது வந்து இணை இயக்குநர்கள் வந்து பார்த்தா வந்து ஒரு ப்ரொசீடிங் ஏதோ ஒரு சேனலில் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து லேப் அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இது வந்து லேப் அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனா சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, என்ன அப்படின்னா பள்ளி பணியாளருடன் மற்றும் பணியாளரின்றி உபரியாக உள்ள காலி பணியிடங்கள் இயக்கத்திற்கு ஒப்படைத்து சார்ந்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு விவரம் அனுப்புதல். ஓகேங்களா? அப்படின்னா என்னென்னா சர்ப்ளஸ் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன். ஸோ மாநகராட்சி, அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் ஆய்வக உதவியாளர் பணியிடங்களை மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப, அதான் ரொம்பமான வார்த்தை, மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கீழ்காணும் அட்டவணையில் குறிப்பிட்டவாறு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள பணியிடங்களை தவிர்த்து மீதமுள்ள பணியிடங்களை பணியாளருடன் உபரி மற்றும் பணியாளர் என்று உபரி என கண்டறியப்பட்ட பணியிடங்கள் இணைப்பில் காணும் படிவத்தில் பூர்த்தி செய்து அது அனுப்ப சொல்லி அவங்க மெயில் வந்து வந்திருக்குங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க இங்கே பாருங்கள். ஸோ எவ்வளோ மாணவர்களோட எண்ணிக்கை, அதுக்கு லேப் அசிஸ்டண்ட் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு இங்கே பாருங்கள். ஹைஸ்கூலை பொறுத்தவரையிலும் லேப் அசிஸ்டண்ட்டை வந்து டேஷ் கொடுத்துட்டாங்க. ஹைஸ்கூலில் 150க்கு மேலே இருந்தால், மாணவர்களோட எண்ணிக்கை 150க்கு மேலே இருந்தால் மட்டும் ஒரே ஒரு லேப் அசிஸ்டண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எடுத்து பார்த்தீங்கன்னா ஹைஸ்கூலை பொறுத்தவரையிலும் 120, 130, 140 அப்படின்ற ஸ்ட்ரென்த்து தாங்க வந்து மெஜாரிட்டியாக இருக்கும். சில ஹைஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 90, 80லாம் கூட வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இந்த ப்ரைவேட் ஸ்கூல் அதிகமானதால் ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு பிளாக் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 3 or 4 schools மட்டும்தான் ஒரு 300 ஸ்ட்ரென்த்து வச்சுருப்பாங்க. ஹைஸ்கூலே சொல்கிறேன், ஹைஸ்கூல் 300 இல்லை 250 இல்லை 150 அந்த ரேஞ்சுக்கு வந்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த ஸ்கூலில் மட்டும் என்ன பண்ணணும், ஒரே ஒரு லேப் அசிஸ்டண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இது வந்து மாணவர்களோட எண்ணிக்கை 100லேருந்து 1000 வரலும் இருந்தால் ஹையர் செகண்டரியில் ஒரே ஒரு லேப் அசிஸ்டன்ட், 1000லேருந்து 2000 வரலும் இருந்தால் 2, 2001லேருந்து 3000 வரலும் இருந்தால் 3, 3000லேருந்து 4000 வரலும் இருந்தால் 4, 4000லேருந்து 5000 வரலும் இருந்தால் 5, 5000லேருந்து 6000 வரலும் இருந்தால் 6. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு மேலேயே வந்து ஸ்ட்ரென்த் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இப்போ இருக்கிற ஹையர் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா 1500 2000 இருக்கலாம். ஸோ 2000 வரலும் இருக்கலாம் ஸ்ட்ரென்த். அதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். அப்படியே 3000 வரலும் இருந்தாலும் 3 லேப் அசிஸ்டன்ட் தான் சொல்லியிருக்காங்க. அப்படி என்னன்னா இதை தவிர்த்து மீதி இருக்கிற லேப் அசிஸ்டன்ட் எல்லாத்தையுமே என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, காலியாக இருக்கிற பணியிடங்களுக்கு மாற்ற சொல்லி. அதாவது இந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து இருந்து அங்கே லேப் அசிஸ்டன்ட் இல்லை அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, இப்போ ஒரு ஸ்கூலில், இப்போ நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கூலில் 150 குறைவாக இருக்கிறதுனால இந்த லேப் அசிஸ்டண்ட்டை சர்ப்ளஸ் போஸ்ட்டாக அறிவித்து எங்கே 150க்கு மேலே இருக்கோ அந்த ஸ்கூலில் லேப் அசிஸ்டன்ட் வேக்கண்ட்டாக இருந்தால் இதை தூக்கி என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்த கொடுத்துருவாங்க. அப்போ இந்த இடத்துக்கு அந்த லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட் என்ன பண்ணிவிடுவாங்க, சரண்டர் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட் அங்கே வந்து க்ளோஸ் ஆகிடும். எப்போ மறுபடியும் 150க்கு மேலே அங்கே ஸ்ட்ரென்த்து வருதோ அப்போ தான் அங்கே மறுபடியும் லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட் கிரியேட் ஆகும். இப்போ தான் வந்து இப்போ இந்த நடைமுறை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதனால் இது எதுக்கு நான் இதை சொல்ல வரேன், எதுக்கு சார் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்குறப்ப நினச்சிட்டு இருக்கலாம். என்னங்க சொல்ல வரேன்னா, ஸோ இருக்கிற லேப் அசிஸ்டண்ட்டே அவங்க என்ன பண்ணுறாங்கடானா, மாணவர்களோட எண்ணிக்கை ஸ்டூடெண்ட்டோட கவுண்டி வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கணக்கிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த எண்ணிக்கையை வந்து மாற்றணும், சர்ப்ளஸ் போஸ்ட் உருவாக்கி நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க. அப்போ இவங்க சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தா இதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மட்டும்தான் லேப் அசிஸ்டன்ட்ஸ் இருக்கா போல் ஒரு பிளான் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இருக்கிற லேப் அசிஸ்டன்ட் இப்படி பண்ணுறப்போ புதுசாக லேப் அசிஸ்டன்ட்ஸ் எடுப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தாங்க. ஓகேங்களா? ஸோ மிகப்பெரிய கேள்விக்குறி. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். நான் வந்து 100% எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல, நல்லா புரிஞ்சுங்க. 100% எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனால் டவுட் தான். ஓகேங்களா? அதுமாதிரி எடுப்பாங்கன்னு அடித்து நம்ம சொல்ல முடியாது. இப்போ குரூப் 4 எக்ஸாம் வரும்பா, இந்த எக்ஸாம் வரும்பா அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியுதுல்ல. அந்தமாதிரி இந்த எக்ஸாம் வந்து நம்ம சொல்லக்கூடிய நிலமையில நம்ம இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து ஒரு ஃபுல் ஃபோக்கஸாக வந்து கொண்டு போகாதீங்க. சப்போஸ் நோட்டிஃபிகேஷன் வந்தால் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் இதில் வந்து இறங்கிக்கலாம். நான் அவ்வளோதான் உங்களுக்கு சொல்ல முடியும். நான் வராதுன்னு சொல்லலை, நல்லா நான் போச்சு, நான் வராதுன்னு சொல்லலை. நோட்டிஃபிகேஷன் வந்தால் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதை நோக்கி வந்துக்கலாம். ஸோ அது வரும், இதை ஹோல்டு பண்ணி வைங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கிறவங்க, நான் ஏற்கனவே சொன்னதாங்க, சயின்ஸ் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூ படிச்சுட்ருங்க. இப்போ forest guard and forest watcher and forester வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது யூனிஃபார்ம் சர்வீஸில் நடக்கிறப்போ சயின்ஸ் தான் வந்து மெஜாரிட்டியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நம்மளுக்கு அது இதுவாக இருக்கும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அது நோட்டிஃபிகேஷன் வரப்போ தான் தெரியும் டிஎன்பிஎஸ்சி எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்னு. ஓகேங்களா? ஸோ அதனால் இதை வந்து என்ன பண்ணுங்கள், ஹோல்ட் பண்ணி வைங்க. நீங்கள் வந்து குரூப் 4க்கோ அல்லது ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கோ அந்தமாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், டைவெர்ட் ஆகிறது இப்போதைக்கு வந்து நல்லதுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வரலும். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல் பிளேஜாக வந்து அதில் இறங்கி நம்ம வந்து அடிச்சுக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலை இதுதான். ஸோ கேள்விக்குறி தான், வருமா வராதா அப்படின்றது கேள்விக்குறி தாங்க. ஸோ ஃபுல் ஃப்ளெஜாக நம்மளால் வரும் அப்படின்றதையும் சொல்ல முடியாது.
ஓகேங்களா? அதனால் தயவுசெய்து வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து முழு மூச்சாக நான் காத்துட்ருக்கேன், முழு மூச்சாக இந்த எக்ஸாமை நம்பி தான் இருக்கேன், இந்த எக்ஸாமுக்காக தான் நான் படிச்சுட்ருக்கேன் அப்படின்றவங்க ஓகே படிச்சுட்ருக்கலாம். ஆனால் இது வருமா வராதா தெரியாத இலக்கு நோக்கி நம்ம போயின்னு இருந்துச்சு, தெரிஞ்ச இலக்கு நோக்கி போகிறது நம்மளுக்கு நல்லது இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஹோல்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, 6 to 10 science book தான் படிக்க போகிறீங்க. ஸோ அது நம்ம ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக அது பயன்பட போகுது. ஏன்னா ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th தான் குவாலிஃபிகேஷன் வைப்பாங்க. ஸோ அங்கே வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அது யூஸ் ஆக போகுது. அதில் எந்த வகையிலும் அது வந்து பயன்படாமல் போக போகிறது இல்லைங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ இருக்கிற எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிங்க. ஸோ நீங்கள் பிசிஓ இல்லை எஸ்ஐஓ அப்படின்னா குரூப் 4ஓ குரூப் 2ஓ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சரோ இல்லை ஃபாரஸ்டரோ இந்த மாதிரி வந்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த பக்கம் போக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதை தான் நான் திருப்பியும் சொல்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், என்ன சூழ்நிலை இருக்குது, இப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலை போயிட்டுருக்கு அப்படின்றது. ஏன்னா இருக்க இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்து வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> குறையும். அப்போ இன்னும் லேப் அசிஸ்டன்ட் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற லேப் அசிஸ்டன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிற ஸ்கூலுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாகிற ஸ்கூலுக்கு என்ன பண்ணுவாங்க, அனுப்ப ஆரம்பிப்பாங்க. அப்போ இருந்தாலும் புது போஸ்டிங் அங்கே உருவானா தான் நம்மளுக்கு என்ன ஆகும், வேக்கண்ட் கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் எக்ஸாம் வச்சு ஆள் எடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே இருக்கா அப்படின்றது கேள்விக்குறி தான். ஓகேங்களா? ஆனால் அப்படி தான் இருக்குது அப்படின்றதால எடுக்க. ஏன்னா நீங்கள் பார்த்து எக்ஸாம் பொறுத்தவரையிலும் 5 போஸ்ட்டுக்கெலாம் கூட எக்ஸாம் வைப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ குரூப் 1ஆக இருக்கட்டும், இப்போ குரூப் 1 கேட்டலாம் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியான. இப்போ BEO exam நடந்தது இல்லையா, 13 போஸ்ட்டுக்கு தான் BEO exam நடந்தது. ஸோ நடத்தணும்னு நினச்சிட்டாங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற போஸ்ட்டுக்கு எக்ஸாம் நடத்துவாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எப்படி இருக்குன்றது நம்ம சொல்ல முடியாதுங்க. அதனால் வந்து நீங்கள் அதை மட்டுமே முழு மூச்சாக நம்பி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைமை வேஸ்ட் பண்ணுற கணக்கு தான். அதனால் அதை என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை நோக்கி வாங்காதீங்க. அதனால தான் நானும் அதிலேருந்து வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன், மற்ற மற்ற எக்ஸாம்ஸ்க்கு வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கனால போதும். எப்படியா இருந்தாலும் நீங்கள் 6 to 10 Tamil புக்கை படிச்சு தாங்க ஆகணும். எப்போ நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாத்துக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே lab assistant exam வந்தாலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதுக்கு யூஸ் ஆக போகுது. அதனால் நீங்கள் 6 to 10 Tamil புக்கை கம்பல்சரி படித்து வச்சிருங்க, பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? ஸோ 6 to 10 science புக்கையும் படித்து வச்சிருங்க, நம்மளுக்கு ஏதோ ஒரு எக்ஸாம் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக ஆக போகுது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இப்போ இருக்கிற விஷயங்களை விட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அது கொஞ்சம் டைவர்ட் ஆகி இதுக்கு வர பாருங்கள். ஏன்னா நம்ம எந்த எக்ஸாமும் தெரியாமல் எக்ஸாம் நோக்கி போகிறத விட தெரிஞ்ச எக்ஸாம் நோக்கி போகிறது நம்மளுக்கு நல்லது. நம்மளும் சேஃப் ஜோனில் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் கண்டினியூவாக வந்து இருக்கிற எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணுங்கள். ஸோ எதுனா ஒரு எக்ஸாம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிளிக் ஆகும், நம்ம வந்து கண்டிப்பாக ஜாபுக்கு வந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ அடிப்படையான விஷயம் என்னென்னா படிக்கணும், அவ்வளோதாங்க. நம்மளுக்கு அடிப்படையாக விஷயம் இருக்கிற விஷயம் தாங்க, படிக்கணும், அவ்வளோதான். படித்தாலே போதும், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணி, படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஸோ டெஸ்ட்டு நம்ம போடுறோம், டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணி படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணினாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த இலக்கை வந்து அடைய முடியும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக கன்க்ளூஷன் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த எக்ஸாம் மட்டுமே முழு மூச்சாக நம்பாமல் வரகிற எக்ஸாம்களை இது பண்ணுற எக்ஸாம்களை நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் டைவெர்ட் ஆகி அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இது எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி 2-3 இயர்ஸாக வந்து பார்த்தோன்னா இதை நோக்கி எந்த விதமான ஒரு தகவலும் நம்மளுக்கு வந்து வரல. ஓகேங்களா? அப்படி ஏன்னா வராபோல இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்தமாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ஒரு பக்கம் பேச்சு அடிபடுது, ஒரு பக்கம் இது அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன தகவல் காது வழி தகவலாக நம்மளுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான வீடியோஸ் போடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு அதை ஹோல்ட் பண்ணுங்கள். மற்ற எக்ஸாம் கொஞ்சம் டைவெர்ட் ஆகி படிக்க ஆரம்பிங்க. என்றைக்குமே படிக்கிறது வீணாயிடாதுங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். சார் நான் லேப் அசிஸ்டன்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆனேன், சயின்ஸ் மட்டும் தான் சார் படித்தேன், எனக்கு ஜிகேலாம் வேணாம் சார், தமிழ்லாம் வேணாம் சார் அப்படின்னா படிக்கிறது என்றைக்குமே வீணாகாதுங்க. ஓகேங்களா? ஒரு சப்ஜெக்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் படிக்கலாம். 6 to 10 புக்கோ எல்லா புக்கையும் நம்ம படித்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகேங்களா? அதனால் படிப்போம் <clears throat> படிப்போம். ஓகேங்களா? ஸோ இருக்கிற எக்ஸாமை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you guys.